தமிழ்நாடு இந்து கோவில் ஹரி சிவ சேனா சங்கத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் இந்துஸ்தான் கலர்ஸ் தமிழ் மற்றும் ஆங்கில மாத இதழ் நான்காம் ஆண்டு நிறைவு விழா சென்னை அயன்புரத்தில் உள்ள சிவசக்தி ஹாலில் 14 12 2025 அன்று தமிழ்நாடு இந்து கோவில் ஹரி சிவ சேனா சங்கம் ஏழாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் இந்துஸ்தான் கலர்ஸ் தமிழ் மற்றும் ஆங்கில மாத இதழ் நான்காம் ஆண்டு நிறைவு விழா மிக எழுச்சியாக நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் செய்தியாளர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் விருது வழங்கி கௌரவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் அவர்களின் மரபு வழி வகுக்கும் சீர்வளர் திண்டுக்கல் குமரவேல் நாயனார் சுவாமிகள் மற்றும் பக்தர்கள் மகா பொற்சபையின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு இந்து கோவில் ஹரிசிவசேனா சங்கத்தின் செயலாளருமான மாண்புமிகு குமரவேல் நாராயண சுவாமிகள், வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் இளைய கட்டபொம்மன் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இந்துஸ்தான் கலர்ஸ் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மாத இதழ் ஆசிரியர் கோபிநாத் அவர்கள் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் உரையாற்றியவர்கள் பேசும்போது, ஆன்மீகம் என்பது மக்களை நல்வழிப்படுத்துவது. எந்த ஒரு மனிதன் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவனாக இருக்கிறானோ அவன் நாட்டு முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார் என தெரிவித்தார்கள். நம் இந்தியா என்பது ஆன்மீக பூமியாகும். நம் ஆன்மீகம் இன்று உலகிற்கு வழிகாட்டியாக உள்ளது. ஒரு கல் உள்ளது, சிற்பி ஒருவன் சிலையாக செதுக்குகிறான், தேவையில்லாததையெல்லாம் நீக்குகிறான். அப்போது அந்த கல் சிலையாக மாறுகிறது. அதுபோல்தான் நம் மனதில் உள்ள தீயவைகளையும் நம்மை சுற்றி உள்ள தீவைகளையும் அகற்றி நம்மை செம்மைப்படுத்துவது ஆன்மீகமாகும் என்றனர். மேலும் பத்திரிகை துறையில் இன்று சுதந்திரம் இல்லை. செய்தியாளர்கள் இரவு பகல் என்று பாராமல், குடும்பத்தை கூட நினைத்து பார்க்காமல், சில நேரங்களில் உயிரை கூட துச்சமாக நினைத்து செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இல்லை. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர்களாக உள்ளனர். இதில் மாற்றம் வர வேண்டும் என தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்று சங்கே முழங்கு. சமீப காலமாக, குறிப்பாக ஒரு 3 மாதங்களாக எனக்கும் சிவனடியார்களுக்கும் ஏதோ ஒரு நெருங்கிய உறவு இருந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் திருவண்ணாமலை சென்றிருந்தேன். சில சிவ ஆலயங்களுக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். இந்த வாரம் அது போன்ற ஒரு நிகழ்வு எதுவும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்கிற ஒரு தருணத்தில் இந்துஸ்தான் கலர்ஸ் அவர்களுடைய 4ஆம் ஆண்டு விழாவிற்கான அழைப்புதலை மாண்புமிகு சகோதரர்கள் அவர்கள் அழைத்திருந்தார். என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், அந்த பத்திரிகையாளர்களுடைய சங்க அழைப்பில் சிவனடியார்கள் சந்தித்த ஒரு மாபெரும் நிகழ்வை அந்த பரமசிவனே ஏற்பாடு செய்தது போல நான் உணர்கிறேன். எப்பொழுதுமே ஒருவரோடு இருவர் இணையும் பொழுது ஒரு கூடுதல் பலம் என்பார்கள். இப்பொழுது தேர்தல் களம், யாருடன் யார் கூட்டணி என்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. விஜயுடன் யார் இணைவார், யாருடன் கூட்டணி வைப்பார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட யார் இணைவார்கள், அல்லது பாஜகவினுடைய கூட்டணியில் யார் இணைவார்கள், எந்த கூட்டணி வெற்றி பெறுகிறதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாடு இந்து திருக்கோயில் சேனா சங்கம் மற்றும் இந்துஸ்தான் கலர் ஆகிய இருவரும் கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று நான் உளமாற நம்புகிறேன். ஒரு பத்திரிகையாளரும் மற்றும் ஒரு இந்து அமைப்பும் இணைந்து நடத்துகிற இந்த விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு முதல் கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் ஒரு தீய பாதையை தட்டி கேட்கக்கூடிய செயலுக்கும் இருவர் முக்கியமாக தேவைப்படுகிறார்கள். ஒன்று ஆன்மீகம். ஒரு ஆன்மீகம் வந்துவிட்டால் மக்களிடையே ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, இது போன்ற நிகழ்வுகள் வராமல் இருக்கும். மனிதர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்ட நபர்களாக மாறுவார். அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், மனிதனை நேசிக்கிற முதல் பணியை செய்தால் இறைவனை நீங்கள் அடையலாம் என்பதுதான் எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய தத்துவங்கள். அதே போல நாட்டில் நடக்கக்கூடிய சீர்கேட்டான விஷயங்கள், ஊழல் மற்றும் இளைஞர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள், போதைப் பொருட்கள் போன்ற அத்துணை விஷயங்களையும் ஒரு பத்திரிகையாளர் வாயிலாகத்தான் சமுதாயத்தை சீர் செய்ய முடியும் என்கிற நிகழ்வு 1947 முதல் நடந்து வருகிறது. அதை செம்மையாக செய்து வருகின்ற இந்துஸ்தான் கலர் பத்திரிகை நிறுவனருக்கும் அவர்களுடைய குழுவிற்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வளமான இந்தியாவை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அந்த இந்தியாவில் இளைஞர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்களினுடைய பாதையை நீங்கள் நிர்ணயிக்கிறீர்கள். இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய உழைப்பு மிகப்பெரிய அளவில் பங்கு பெறுகிறது என்பதுதான் உண்மை. அதே போல வீரபாண்டிய கட்டபொம்மன் அனைவருக்கும் தெரிந்தவர். அவருடைய வம்சம் 8வது தலைமுறையை சார்ந்தவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்யும் பொழுது ஆங்கிலேயரை எதிர்த்தார், போரிட்டார். போரிட்டு ஒரு சூழ்ச்சியின் காரணமாக தூக்கிலிடப்பட்டார். அந்த காலகட்டத்தில் கூட பிற நாடுகளுக்கு இப்பொழுது தொலைத்தொடர்பு என்பது கைக்கு அடக்கமாக செல்போன் வடிவில் வந்துவிட்டது. ஆனால் அப்போது ஒற்றனாக ஒற்றன் என்பு ஒருத்தர் இருப்பார். அவர் மூலியமாக ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டுக்கும் தூது விடுவது, புறாக்கள் மூலம் தூது விடுவது. தூது விடுவது என்பது செய்தியை பரிமாறிக்கொள்வது. அதனுடைய வளர்ச்சி தான் இப்பொழுது ஊடகங்களாக, ஊடகவியலாளராக வளர்ந்திருக்கிறது. ஆக அந்த பழமையான காலத்தில் கூட 1700களில் ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு செய்தியை செம்மனே செய்து வருகின்ற இந்த பூமி யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டதென்றால் செய்தியாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் ஆல் மட்டும்தான். அதற்கு பிறகுதான் சட்டம், அதுக்கு பின்புதான் காவல்துறை, அதுக்கு பின்புதான் அரசாங்கம் எல்லாம். ஒரு அத்தகைய ஒரு செயலை செய்து வரும் இந்துஸ்தான் கலர்ஸ் பத்திரிகை அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த நிகழ்வில் கூடுதல் துணை காவல் ஆணையர் சென்னை டாக்டர் ஜி.கே. கண்ணன், உலக சித்தர்கள் மகா சங்கமம் அண்ணாமலை அடிகளார், அன்னதான சித்தர் கலைமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன், மக்கள் விருப்பம் பத்திரிகை இதழ் ஆசிரியரும் ஜனநாயக அனைத்து பத்திரிகை உறவுகள் பாதுகாப்பு நல சங்க மாநில தலைவர் தாமு Dharmaraj, doctor Ranjan, Bhaskar, K. Lingesa Raja, R A. Mullai Raja, T. Jegatheeswaran, Irudayaraj உள்ளிட்ட பத்திரிகை துறையின் ஆசிரியர்கள், நிருபர்கள் மற்றும் தமிழ்நாடு இந்து கோவில் ஹரிசிவசேனா சங்கத்தின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கலர்ஸ் பத்திரிகையில் துணை ஆசிரியர், சமூக ஆர்வலர், வாழ்நாள் சாதனையாளர் எஸ்.ஆர். ராஜசேகர் மற்றும் அன்னை சிறப்பு சேவை அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் பொன் விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.